வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்தியா ஸ்கில் நெக்ஸ்ட் எதுக்காக இது ஒரு பெரிய டீல்னு நம்ம பேசுகிறோங்கிறத பார்க்கலாம். உங்களுக்குலாம் ஒரு எண்ணம் வரும், அரசு என்னதான் ஸ்கீம் கொண்டு வந்தாலும் வேலை தான் நம்ம பெருசாக கிடைக்கிறது இல்லையே அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வர்றபோது நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட உங்கள் நீங்கள்லாம் வந்து இந்த வீடியோ பாருங்கள். இதில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். Skill India two point O அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. இது ஒரு கேம் சேஞ்சர் சிஸ்டம். இந்த வீடியோவில் நாம் ஸ்கில் இண்டியா மிஷனில் நடக்கிற ஒரு மேசிவ் அப்கிரேட் பற்றி பேச போகிறோம். இந்தியன் கவர்மெண்ட், நம்ம இந்திய அரசாங்கம் பத்து வருஷ முயற்சிக்கு பிறகு ஒரு பெரிய அளவான திட்டம், அதில் வந்து புதிய வெப்சைட் போர்ட்டல் ஒன்று, ஃப்யூச்சர் ப்ரூஃப் ஸ்ட்ராட்டஜிஸ் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நேரடியாக artificial intelligence, semiconductors, vocational education மாதிரியான ஹாட்டஸ்ட் செக்டர்ஸை அதில் கவனம் செலுத்தியிருக்கிறாங்க. இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போது நல்ல ஸ்கில் இருந்தால் வேலை மட்டும் கிடைச்சிருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரலாம். ஆனால் இந்த இதில் வந்து வேலை மட்டும் கிடைக்கிறது இல்லை, வேர்ல்ட் லெவல் வாய்ப்பு, வேர்ல்ட் லெவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கே இந்த சிஸ்டத்தில் வழி ஏற்படுத்துகிறாங்க அரசாங்கம். இப்போ வந்து India skills twenty twenty five twenty six operational guidelines அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் ஃப்ரேம் ஒர்க்கை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் முக்கிய நோக்கம் என்ன? இந்தியா ஒரு குளோபல் ஸ்கில் பவர் ஹவுஸ் அப்படின்னு மாற்றணும். அதாவது திறமையை வளர்க்குற முக்கியமான இடமா மாற்றுறது. சரி, இது ஒரு ஜஸ்ட் ஒரு கைட்லைன்ஸ் மட்டும் இல்லை, அது கூட சேர்த்து இந்தியா ஸ்கில்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க வெப்சைட்டு. இப்போது நம்மளை மாதிரி யாராக இருந்தாலும் நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த ஸ்கில் ஆப்பர்ச்சுனிட்டிஸை அங்கே கண்டுபிடிச்சிக்கலாம், அதில் அப்ளை பண்ணலாம். எல்லாமே ஒரு கிளிக்கில் வர வருது. அது மட்டும் இல்லை, ஒரு ஹை ஃபோக்கஸ் எதில் ஒதுக்கியிருக்கிறாங்கன்னா, இப்போது ஸ்மார்ட் ஃபோன் எடுத்துக்கோங்க, electric car, artificial intelligence chips, defence tech, அதாவது டிஃபென்ஸ் டெக்னாலஜி எல்லாமே செமிகண்டக்டர்ஸ் இல்லாமல் ஒன்றும் செய்யவே முடியாது. சரி, இந்தியாவில் செமிகண்டக்டர்ஸ் இன்ஜி இன்ஜினியர்ஸ் வந்து டெக்னீஷியன்ஸ், ரிசர்ச்சர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம கவர்மெண்ட் வந்து செமிகண்டக்டர் ஒர்க் ஃபோர்ஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு டெடிகேட்டட் ட்ரைனிங் ரோட் மேப் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, வேலை இல்லைன்னு நீங்கள் கத்தாதீங்க, ஸ்கில் இருக்கா நாங்கள் வேலை ஏற்படுத்துகிறோம். இந்த minister, skill development minister Jayant Chaudhary என்ன சொன்னார்னா, இது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி கிடையாது, இது ஒரு ரீ எனர்ஜைசிங் மூமெண்ட். அவரோட அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, ஒரு மிகப்பெரிய அளவு அறுபதாயிரம் கோடி ரூபாயோட புதிய ஸ்கில் ஸ்கீம் வருதாம். அது ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸ், ட்ரெயினர்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தையும் ரீவயர் பண்ண போகிறாங்களாம். அது மட்டும் இல்லை, I I T, N I T, Microsoft, Meta, H C L இந்த மாதிரியான பெரிய பங்கு நிறுவனங்களோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறாங்க. அதுதான் ஹோல் ஆஃப் கவர்மெண்ட் அப்ரோச்சினுடைய உண்மையான அர்த்தம். ஆனால் எல்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது, ரியாலிட்டி எப்படின்னு தெரியுமான்னு கேட்குறவங்களாம் இருக்கிறாங்க. இப்போது நம்ம ஒரு சின் சின்ன ஒரு ஒரு ஸ்மால் வில்லேஜ், அங்கே கூட இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் ரொபாட்டிக்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செமிகண்டக்டர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அந்த வார்த்தையே தெரியாத லெவலில் தான் இப்போ உள்ள நிலவரம். அதனால் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஃபண்டமெண்டல் ஷிஃப்ட், ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. New education policy twenty twenty, N E P twenty twenty, அதுதான் இதுக்கான அடித்தளம். இதை பற்றி ஏற்கனவே மற்ற ஏற்கனவே சில வீடியோவெல்லாம் போட்டிருக்கேன் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி பற்றி. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த என்இபி இருபது இருபதுனுடைய ரெண்டாயிரத்தி இருபதுனுடைய இம்பேக்ட் என்னென்னா, தியரி படிச்சுட்டு போகிறது மட்டும் கல்வி கிடையாது அப்படிங்கிறது அதில் உள்ள தாத்பரியம். அதை எப்படி செய்கிறது, செயல்படுத்துவது, அதாவது வேலை வேலையை கற்றுக் கொடுக்கறது, அதுதான் உண்மையான கல்வி. சரி, சுகந்தா மஜும்தார் கல்வி மந்திரி என்ன சொல்கிறாருன்னா, பதினாறாயிரத்து ஐநூறுக்கு அதிகமாக பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸில் வொக்கேஷ்னல் லேப் கிட்டத்தட்ட ரொம்பவே ஆக்டிவாக இருக்குது. ஸ்கூல் லெவல்லையே ஏஐ கோர்சஸ், அதாவது artificial intelligence courses, internship, coding இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆறாவது கிளாஸ் படிக்கிற பொன் குழந்தைகளுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து இது ஒரு டூல் மாதிரி கிடையாது, ஒரு கிரியேஷன் பிளாட்ஃபார்மாக ஏற்படுத்தி கொடுக்குறாங்க சின்ன குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் ஒரு centre of excellence for artificial intelligence in education அதை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வருஷம் பட்ஜெட்டில் அதுக்கான பணமும் ஒதுக்கியாச்சு. அதாவது கோடிங், ஏஐ மட்டும் இல்லை, ஏஐனா artificial intelligence, digital skills, cyber security, industrial training எல்லாத்துக்கும் கிரெடிட்டில் கடைசியில் டிகிரிக்குள்ளே இன்க்ளூட் ஆகும். இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக செய்கிற வேலைகள்லாம் படிக்கிற டிகிரி கொடுக்குறதுனுடைய கிரெடிட்டில் அது சேருது. அதுக்கு தான் இது பேர் என்னென்னா national credit framework. A I skill மட்டும் இல்லை, சைபர் செக்யூரிட்டி ப்ரிப்பேர்ட்னஸ் அதையுமே கற்றுக் கொடுக்குறாங்க தான் அதில் முக்கியமான விஷயம். பொன் குழந்தைகளுக்கு டெடிகேட்டட் ஏஐ எஜுகேஷன் மாடியூல்ஸ் பெண் குழந்தைகளுக்காக மட்டும் தனியாகவே உருவாக்குறாங்க. யூஸராக கிடையாது, கிரியேட்டராக. So they are going to be the creator. இந்த ஜிதின் பிரசாதா ஐடி மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இந்தியா வந்து குளோபல் டேலண்ட் கேபிட்டலாக மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சத்ய நடல்லா அவர் வந்து கூகுள் சிஇஓ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்தியாவில் ஏஐ இம்பேக்ட் சமிட் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கேட்கும்போது நமக்கு ஒரு கேள்வி வருது, சொல்ல எல்லாம் சரிதான், ஆனால் இது நம்ம ஊர் வரைக்கும் எப்போ வரும், நமக்கு பயன்பாடாக எப்போ வரும் அப்படிங்கிற கேள்வி வரும். அதுக்கு தான் எம்ஓயு இந்த ஈவெண்ட்டில் இந்தியாவும் ஃப்ரான்ஸும் சைன் பண்ணுறாங்க, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். என்னது என்ன எம்ஓயு? வொக்கேஷ்னல் எஜுகேஷன் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் கொலாபரேஷனுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இது. அதாவது ஃப்யூச்சரில் நம்ம இந்திய இளைஞர்கள், இது அஸ்ஸாமில் இருந்தால், பீகாரில் இருந்தால், தமிழ்நாட்டில் இருந்தால், எங்கே இருந்தாலும் சரி, எல்லாருமே உலக அளவில் உள்ள ஸ்டாண்டர்ட், குளோபல் ஸ்டாண்டர்டுக்கு ட்ரைனிங் ஆகணும். அதுக்கு தானே ஏற்பாடுகள் இதெல்லாம். அந்த மினிஸ்டர் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இது வேலை மட்டும் கிடையாது, டிக்னிட்டியும் கொடுக்குது. அதாவது ரூரல் ஆண்டர்பிரனர்ஸ், ஆர்மி வெட்டிரன்ஸ், இவங்க எல்லாருக்குமே ஒரு எம்பவர்மெண்ட் கொடுக்குது. அந்த அவர் சொல்கிற வார்த்தை வந்து டிக்னிட்டி. நம்ம வாழ்க்கையை மாற்றுறதுக்கு வேலை மட்டும் போதாது, அந்த வேலை நமக்கு ஒரு மரியாதையும் தரணும். அதனால தான் இந்த ஸ்கீம் ஒரு பெரிய டீல் நம்ம சொல்கிறோம். சரி, ஓவரால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? India skills twenty twenty five twenty six guidelines கொண்டு வந்திருக்கிறாங்க. அது நம்ம ஸ்கில்லை வேர்ல்ட் கிளாஸ் லெவலில் எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. வொக்கேஷ்னல் எஜுகேஷன் இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்துருச்சு. ஏஐ, செமிகண்டக்டர்ஸ், சைபர் செக்யூரிட்டி எல்லாமே இதை ஆரம்பிக்கிறதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அறுபதாயிரம் கோடி ரூபாயில் ஸ்கீம் உருவாக்குறாங்க. இப்போ இந்த வருஷம் இது ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவழித்து ஏஐ சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் உருவாக்கியிருக்கிறாங்க. டிஜிட்டல் போர்ட்டல்ஸ், கிரெடிட் சிஸ்டம் எல்லாமே செட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஊரில், நம்ம வீட்டில், நம்ம ஊரில் படிக்கிற பசங்களுக்கும் ஏஐ ரொபாட்டிக் லேபர் ஸ்கூல்ஸ் வர்ற நாள் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, மிக விரைவில் வரப்போகுது. சி அதாவது நமக்கு தொழில் திறமையோட கண்ணியம், டிக்னிட்டியும் வரும்போது தான் இந்த ஃப்யூச்சர் ஆப்பர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஜோக் என்னென்னா, ஒரு செமிகண்டக்டர் இன்ஜினியரை இன்டர்வியூவில் கேட்டாங்கன்னா, tell me something about yourself. அவர் பதில் சொன்னார், sir, I conduct myself well especially under voltage அப்படின்னா. அந்த கரண்ட்டில் தான் நான் வந்து வேலை செய்கிறேன்னு சொன்னாராம். நன்றி மக்களே, வரும் வீடியோவில் மற்ற விஷயத்தை பார்ப்போம். நன்றி.